சாலை விபத்தில் காயமடைந்த MALAYSIA GAZETTE இணைய செய்தி தளத்தின் ஒளிப்பதிவாளர் முகமது ஐருல் ரெசால் அமீருடினுக்கு TABUNG KASIH@HAWANA மூலம் நிதியுதவி வழங்கப்பட்டது. தொடர்பு அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் அந்த நிதி உதவியை வழங்கினார்.
கடந்த ஜூன் 24ஆம் தேதி 42 வயதுடைய முகமது ஐருல் ரெசால் அமலாக்க அதிகாரிகளால் நடத்தப்பட்ட ஒரு சோதனை நடவடிக்கையில் படம் பிடிப்பதற்காக சென்ற வேளையில் விபத்துக்குள்ளானார். அவ்விபத்தில் தோள்பட்டை எலும்பும் முதுகெலும்பும் முறிந்ததால் அவர் பூரண நலம் பெற்று பணிக்கு திரும்ப குறைந்தது 9 மாதங்கள் வரை அவகாசம் பிடிக்கும் என்றும் கூறப்பட்டது. அமைச்சருடன் தேசிய செய்தி நிறுவனமான பெர்னாமாவின் தலைமை செயல்முறை அதிகாரி நூருல் அஃபிடா கமாலுடின், பெர்னாமா தலைமை செய்தி ஆசிரியர் அருள்ராஜு துரைராஜு ஆகியோரும் கலந்து கொண்டனர். கடந்த ஆண்டு ஏப்ரலில் அறிமுகப்படுத்தப்பட்ட TABUNG KASIH@HAWANA திட்டம் மூலம் பாதிக்கப்பட்ட 111 ஊடகவியலாளர்களுக்கு உதவி வழங்கப்பட்டுள்ளது.